இப்போங்க நம்மளுடைய சார்லஜே அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருக்கிறார். ஸ்டேட்டஸில் நம்முடைய மோகன் சி லாசரஸோட இணைந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. பாருங்கள், எத்தனை நிந்தைகள், அவமானங்கள், பாடுகள், அதன் மத்தியில் ஒரு ஊழியம் இல்லை. ஏன்னா சார்லஜே வந்து மோகன் சி லாசரஸுக்கு பிடிக்காது. ஏன்னா மோகன் சி லாசரஸோட டீம் வந்து சார்லஸை டார்கெட் பண்ணது. ஆரம்ப நாட்களில் சார்லஜே மோகன் சினால் பாதிக்கப்பட்டு ரொம்ப வந்து துன்புறுத்தப்பட்டார். எவ்வளோ பிரச்சனைகள். ஆனாலும் இன்று ஒன்றாக நிற்கிறார்கள். அன்னைக்கு காயம்பட்ட நம்முடைய சார்லஸே இன்னைக்கு கண்ணீர் விட்டு அழுகிற சூழ்நிலை வந்திருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே மோகன் சி லாசரஸ் சார்லஜேவை ஏற்றுக்கொண்டாரா அப்படின்றதுக்கு இந்த ஃபோட்டோ ஒரு நமக்கு ஒரு ஆதாரம். அதனாலங்க நம்முடைய சார்லஜே மோகன் சி லாசரஸ் இந்த ஃபோட்டோவை பார்க்கிற போது சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால், கிறிஸ்துவுக்குள் எதிரி யாரு வேணாம், மன்னிக்கிற தன்மை இல்லாத எந்த ஒரு மனுஷனும் கிறிஸ்தவன் அல்ல. ஆனால் இன்னைக்கு எல்லா ஊழியக்காரங்களும் செய்கிற முதல் தப்பு, ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் போட்டால் உடனே அவன் மேலே போய் கேஸ் கொடுத்து அவனை உள்ளே தள்ளணும் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அவங்களுடைய மடியில் கனம் இருக்கிறது, அதுதான் வழியில் பயம் இருக்கிறது. மடியில் கனம் இல்லைன்னா பாதிக்கப்பட்டவர்களோ அல்லது அந்த வீடியோக்கள் சம்மந்தப்பட்டவர்களோ ஃபோன் போட்டு, சகோதரா நீங்கள் பதிவிட்டிருக்கிறதான அந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் வருகிறது, நான் அப்படிப்பட்ட மனுஷன் அல்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு விஷயம் நான் உங்களோட பேசணும்னு சொல்லிட்டு பர்சனலாக பேசுங்க, மனம் விட்டு பேசணும் இல்லை. அதை விட்டுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கேஸ் கொடுக்குறதும் அவன் உள்ள தூக்கி போடுறதும், கடைசியில் அவன் மேலே வன்முறையை செலுத்துறதும், இதனால் யார் பாதிக்கப்படுறா? கிறிஸ்து என்கிறதான இயேசு கிறிஸ்து பாதிக்கப்படுறார். அவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. கிறிஸ்தவன் மன்னிக்கிறவன் என்று சொல்லப்படுறது. அமெரிக்காவில் ஒரு மனுஷனை கொன்னாங்க, அவங்க மனைவி பகிரங்கமாக என்ன செஞ்சாங்க? மன்னித்தார்கள். வட இந்தியாவில் தன் கணவர் பிள்ளைகளோடு கூட ஜீப்பில் வச்சு கொளுத்துனாங்க, மனைவி மன்னித்தார்கள். ஆனால் இன்னைக்கு மன்னிக்க தெரியாத அந்த மோகன் சி லாசரஸ் சார்லஜேவ் எவ்வளவோ துன்பப்படுத்தினார். கடைசியில் நடந்தது என்ன? நட்பு. இந்த நட்பு நம்ம அதிக அதிகமாய் நீடித்திருக்கும்படியாக எல்லோரும் என்ன செய்யலாம்? செபிக்கலாம். ரெண்டாவது, மோகன் சி லாசரஸ் கூப்பிட்டு இந்த அளவுக்கு சார்லஜேவுக்கு ஒரு ஜெபம் பண்ணியிருக்கிறார் என்றால் அவர் நல்லவரா கெட்டவரா தெரியாது. இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சார்லஜேவும் மோகன் சி லாசரஸும் ஒன்று இணைந்திருக்கிறார்கள். இனி தேவனுடைய சித்தன்படி நடக்க நம்ம எல்லோரும் வாழ்த்துவோம். ஆமென்.